Breaking news, ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது T N P S C group two result. So இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து அமைச்சர் வந்து அறிவிச்சிருந்தார், இன்று மாலைக்குள் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சம்மந்தமான ரிசல்ட் அப்டேட் வெளியாகும் அப்படின்னு சொன்னார். ஆனால் நேற்று வரல, இன்னைக்கு அதற்கான ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன டிஎன்பிஎஸ்சிலேருந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து அறிவிக்கை, குரூப் டூ தேர்வு முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பனிரெண்டாம் தேதி வெளியிடப்படும், விடைத்தாள்கள் திருத்தும் பணி விரைவுபடுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் விடைத்தாளே திருத்தி முடிக்கலை அப்படின்னு தான் இப்போ டிஎன்பிஎஸ்சியிலேருந்து தகவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அவங்க வந்து அதை அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தொகுதி இரண்டு தேர்வு முடிவுகள் வெளியிடுவதில் காலதாமதம் உள்ளதாக குறிப்பிட்டு வெளியான செய்திகள் குறித்து பின்வரும் விவரங்கள் தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றது. பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்ட தேர்வாணைய ஆண்டு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பதினைந்து மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மேம்படுத்தப்பட்டு தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. தேர்வாணைய ஆண்டு திட்டம்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அறிவிக்கை வெளியிடப்பட்ட அனைத்து தேர்வுகளும் பதினான்கு தேர்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த தேர்வுகளில் இருபது லட்சம் தேர்வுகள் தோராயமாக கலந்து கொண்டுள்ளனர். தேர்வாணைய ஆண்டு திட்டத்தின்படி தேர்வுகள் நடத்தப்படுவதோடு முப்பத்தி ரெண்டு தேர்வுகளுக்கான நடப்பாண்டில் அறிவிக்கப்பட்ட ஒன்பது தேர்வுகள் உட்பட தேர்வு முடிவுகளை தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. வெளியிடப்பட்ட முடிவுகளின்படி தோராயமாக பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தேர்வுகள் பல்வேறு அரசு பணியில் வேலை வாய்ப்பினை இந்த ஆண்டு பெற்றுள்ளனர். குரூப் டூ முதன்மை எழுத்து தேர்வு தொடர்பாக அதிக அளவிலான தேர்வுகளின் விடைத்தாள்கள் மதிப்பீட்டு செய்யும் பணிகள் இருந்தாலும், மேலும் ஒரே நேரத்தில் மதிப்பீடு செய்ய வேண்டிய தேர்வுகள் மற்றும் பிற தேர்வுகள் நடத்த வேண்டி இருந்ததாலும் தொகுதி இரண்டு முதன்மை தேர்வு முதன்மை எழுத்து தேர்வு தொடர்பாக தேர்வு முடிவுகள் தேர்வாணைய அட்டவணை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிடப்படுவதாக ஏற்கனவே தற்காலிக தெரிவு முறை அட்டவணை டென்டேட்டிவ் ரிசல்ட் டிக்ளரேஷன் ஷெடியூல் குறித்த அட்டவணையில் அறிவிக்கப்பட்டு இருந்தது. தேர்வு முடிவுகளை விரைந்து வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தொகுதி இரண்டு முதன்மை எழுத்து தேர்வு விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணிகள் துரிதமாக விடுமுறை நாட்கள் உட்பட நடைபெற்று வருகின்றது. ஒரே சமயத்தில் பல்வேறு தேர்வுகள் நடத்தப்பட வேண்டி இருந்த சூழ்நிலையாலும் மற்ற மற்றும் சமீபத்திய புயல் வெள்ளம் காரணமாக விடைத்தாள் திருத்தும் பணியில் தற்போது கூடுதல் காலம் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. இத்தகைய சவால்கள் இருந்த போதிலும் தொகுதி இரண்டு தேர்வின் தேர்வு முடிவுகள் ஜனவரி பன்னெண்டாம் தேதியில் வெளியிடப்படும். எனவே விண்ணப்பதாரர்கள் தொகுதி இரண்டு தேர்வுகள் தொடர்பாக பரப்பப்பட்டு வரும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. ஸோ இப்படின்னு சொல்லிட்டு தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் வந்து இந்த தகவலை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது சம்மந்தமாக மேலும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் மற்றும் டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, வெப்சைட் லிங்க்கு கீழே இருக்குது. ஸோ அதில் கிளிக் பண்ணி மோர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.